பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியமான சகோதர சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. இன்றைய எமது தினமொரு ஹதீஸ் என்ற இந்த பாடத்தில் இம்மையிலும் மறுமையிலும் எங்களுக்கு பல பிரயோஜனங்களை பெற்றுத்தரக்கூடிய, பயன்களை பெற்றுத்தரக்கூடிய நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த ஒரு முக்கியமான பிரார்த்தனையை நாங்கள் தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு மனிதர் வந்து, அல்லாஹுவின் தூதரே, அல்லாஹுவை துதி செய்வதற்கு, ஞாபகமூட்டுவதற்கு எனக்கு சில வார்த்தைகளை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார். அதற்கு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹ், அல்லாஹு அக்பர் கபீரா வல்ஹம்துலில்லாஹி கதீரா வசுபஹானல்லாஹி ரப்பில் ஆலமீன், லா ஹவுல வலா குவத இல்லா பில்லாஹில் அசீஸில் ஹக்கீம் என்ற இந்த திக்ரை சொல்வீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மனிதருக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அதற்கு அந்த மனிதர், இவை என் இறைவனுக்குரியவை ஆகும், எனக்குரியவை என்ன என்று கேட்டார். அதற்கு அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அல்லாஹும்ம அக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுகுனி என்று சொல்வீராக என்று சொன்னார்கள். அன்பானவர்களே, இந்த நபிமொழி எங்களுக்கு பல செய்திகளை சொல்லிக் கொண்டிருக்கிறது. முதலாவதாக நாங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும், அல்லாஹுவை திக்ர் செய்வதென்பது ஒவ்வொரு முஸ்லிமுடைய வாழ்க்கையிலும் எல்லா சந்தர்ப்பங்களிலும் எல்லா இடங்களிலும் தொடர்பு பட்டிருக்கிறது என்பதை இந்த நபிமொழி எங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறது. அதே நேரம் அல்லாஹுவை நாங்கள் திக்ர் செய்வதற்கு மிகச்சிறந்த வார்த்தைகளை இந்த நபிமொழி எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அல்லாஹுடைய பண்புகளை உறுதிப்படுத்தக்கூடிய, அல்லாஹுடைய ஆற்றல்களை எங்களுக்கு ஞாபகப்படுத்தக்கூடிய பல வார்த்தைகளை இந்த நபிமொழி எங்களுக்கு சொல்லித் தருகிறது. அதே போன்று மூன்றாவது முக்கியமான ஒரு விடயம்தான், இந்த உலகில் வாழும்போது எங்களுக்கு தேவையானதையும் நாளை மறுமையிலே வெற்றி பெறுவதற்கு எங்களுக்கு தேவையானதையும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் பிரார்த்தனையாக எங்களுக்கு சொல்லித் தருகிறார்கள். அதிலே நாங்கள் பார்க்கலாம். முதலாவதாக அல்லாஹும்ம அக்ஃபிர்லி, யா அல்லாஹ், நான் செய்யக்கூடிய பாவங்களை மன்னித்து விடுவாயாக. வர்ஹம்னி, அதேபோல் எனக்கு இரக்கம் காட்டுவாயாக. வஹ்தினி, எனக்கு நீ நேர்வழி காட்டுவாயாக. வர்சுகுனி, என்னுடைய வாழ்வாதாரத்தை நீ அபிவிருத்தி செய்வாயாக என்று இந்த பிரார்த்தனை அமைந்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஈருலகிற்கும் பயனுள்ள நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுத்தந்த இந்த பிரார்த்தனையை நாங்களும் மனனம் செய்து எங்களுடைய ஒவ்வொரு பிரார்த்திக்கும் சந்தர்ப்பத்திலும் அல்லாஹும்ம அக்ஃபிர்லி வர்ஹம்னி வஹ்தினி வர்சுகுனி என்ற இந்த பிரார்த்தனையை செய்து அல்லாஹுடைய மன்னிப்பை பெற்று அவனுடைய அருளை பெற்று நாளை மறுமையிலே சுவனத்தில் நுழைவதற்கு வல்ல இறைவன் நம் அனைவருக்கும் அருள் பாலிப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.